அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு சவ்வரிசியை மாம்பழத்தையும் வச்சு தான் Dessert செய்ய போகிறேன். இது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் செய்து சாப்பிட்றதுக்கு. இந்த மா மாம்பழ சீசன் நேரத்தில், இந்த வெயில் காலத்தில் உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய நல்ல ஹெல்த்தியான சியா சீட்ஸ் போட்டு தான் செய்ய போகிறேன். இது வீட்டில் உள்ள ஆட்களும் செய்து கொடுக்கலாம், இல்லை விருந்தாளியை வாரண்டாலும் செய்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டெசர்ட்டை எப்படி செய்யலாம்ன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நல்ல பழுத்த மாம்பழமாக எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. நல்ல இனிப்பு மாம்பழமாக இருந்தால் நல்லா இருக்கும். இந்த மாம்பழத்தை எடுத்து எனக்கு எத்தனை மாம்பழம் தேவையோ அத்தனை மாம்பழம் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இப்போ அடுப்பில் தண்ணியை கொதிக்க விட்டு சவ்வரிசியை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கொள்ளுங்க. இது வந்து ஒரு நாலஞ்சு பேருக்கு காணும். சின்ன சின்ன சவ்வரிசியாக எடுத்துருக்கிறேன். நீங்கள் பெரிய சவ்வரிசி இருந்தாலும் போட்டு செய்யலாம். இதை வந்து நல்லா அவிச்செடுக்க வேணும். நல்லா கொதி தண்ணியில் போட்டு நல்லா அவிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா அவிஞ்சிட்டுது. இந்த அளவுக்கு அவிச்செடுத்தா போதும். நம்ம பாயாசத்துக்கு அவிக்கிற மாதிரி தான், அதே அளவுக்கு அதே மாதிரி அவிச்செடுத்தா போதும். இந்த கலர் மாறி வரணும். அப்போ அதை இறக்கி அடுப்புல இருந்து இறக்கி எடுத்துட்டு ஒரு வடிதட்டில் வடிச்செடுத்து கொள்ளுங்க. நல்லா தண்ணியை வடிய விட்டுட்டு கொஞ்சம் கூழ் ஓட்டுறால கழுவி விட்டீங்கன்னா அந்த சவ்வரிசியில் கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். அப்போ நம்ம தண்ணியில் கூழ் தண்ணியோ இல்லை நார்மல் தண்ணியோ விட்டு கழுவி எடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த வலுவழுப்பு தன்மை போயிடும். இப்போ நல்லா வடிச்சு எடுத்துட்டு ஒரு கரண்டியால் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டீங்கன்னா இருக்கிற தண்ணியெல்லாம் போயிடும். நல்லா தண்ணியை வடிய விட்டு வச்சுக்கொள்ளுங்க. ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுக்கொள்ளுங்க, தண்ணியெல்லாம் வடிஞ்சிடும். இன்னொரு சின்ன ஒரு பாத்திரம் எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்குள்ள சியா சீட்ஸ்ன்னு சொல்லி இது வந்து நல்ல ஹெல்த்தியானது, உடம்புக்கும் நல்ல நல்லா குளிர்ச்சி தரக்கூடியது. நம்மளோட கசகசா மாதிரி இருக்கும், ஆனால் கசகசா இல்லை. இதை வந்து நம்ம ஒரு கொஞ்ச நேரம் ஊற போட்டுட்டு வச்சோம்னா அந்த கசகசா மாதிரி தான் அந்த வழியாக ஊறி வரும். ஒரு ஒரு அரை மணி நேரமோ இல்லை ஒரு பத்து நிமிஷமோ அதை ஊற வச்சு கொள்ளுங்க தண்ணியை விட்டு. அதில் அது ஊறட்டும். இப்போ வந்து நல்ல மாம்பழம் எடுத்துருக்கிறேன். நல்ல கனிஞ்ச மாம்பழம் இங்கே வாங்கினது. இப்போ நம்மளோட நாடு இந்தியாவெல்லாம் மாம்பழ சீசன். நீங்கள் இந்த Dessert கட்டாயம் செய்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வயிற்றுக்கும் நல்ல குளிர்ச்சியை தரக்கூடியது. இப்போ வந்து நல்லா அந்த தலைப்பை அந்த காம்பு இருக்கிற பக்கத்தை நல்லா கட் பண்ணிட்டு அதை வந்து நல்லா கழுவி எடுங்க. ஏன்னா அந்த கழுவுற என்னன்னு சொன்னால் அந்த பால் மணம் மணக்கும் அந்த இதில். இப்போ நீங்கள் கழுவுனீங்கன்னா அந்த பால் வாடை அடிக்காது. சில நேரம் அந்த பால் வாடை சில மாம்பழங்கள் அடிக்கும். அதுக்காகத்தான் அந்த மூளை வெட்டிட்டு நீங்கள் கழுவி கொள்ளுங்க. கழுவிட்டு இப்போ வந்து சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இல்லை நீங்கள் அப்படியே கரண்டியால் வலிச்சும் போடலாம், இல்லை தோலை சீவிட்டு நீங்கள் கட் பண்ணியும் போடலாம். அரைச்செடுக்கிறது தான். நான் அந்த மாம்பழம் நல்லா வடிவாக இருந்துச்சு, அதனால அப்படி கட் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல கனிஞ்ச மாம்பழம், நல்ல டேஸ்டான மாம்பழம். நல்ல கனிஞ்ச மாம்பழமாக எடுத்துக்கொள்ளுங்க. நல்ல இனிப்பான மாம்பழமாக இருந்தால் நல்லா.
இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கொள்ளுங்க. உங்களுக்கு எத்தனை மாம்பழம் எத்தனை பேருக்கு தேவையோ, இது வந்து ஒரு நாலஞ்சு பேருக்கு காணும். அதனால் ரெண்டு மாம்பழத்தை நான் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அதோடு சேர்த்து கொஞ்சம் மில்க்கும் ஃப்ரெஷ் மில்க் விட்டுருக்கிறேன். உங்களுக்கு ஃப்ரெஷ் மில்க் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தேங்காய் பாலும் விடலாம். இப்போ ரெண்டு மாம்பழத்தை கட் பண்ணி போட்டுட்டு தேவையான அளவு மில்கையும் விட்டு வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்செடுக்க வேணும். அரைச்சிங்கன்னா நல்லா பியூரியாக வரும், மேங்கோ பியூர் மாதிரி வரும். இப்போ பாருங்க, அரைச்சி எடுத்துட்டேன். இப்படித்தான் அரைச்சி எடுக்க வேணும். இந்த அரைச்செடுத்த மாம்பழத்தையும் சைட்டாக வச்சு கொள்ளுங்க. இப்போ வந்து இந்த ஒரு மாம்பழத்தை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுக்க போகிறேன். நான் இப்போ கட் பண்ணி காட்டின மாதிரி அப்படியும் கட் பண்ணி எடுக்கலாம், இல்லை நீங்கள் தோலை சீவிட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுக்கலாம். இப்போ நான் வந்து அதை முதல் காட்டின மாதிரி அதே மாதிரி தான் தோலுடைய வச்சு கட் பண்ணி எடுக்க போகிறேன். இது கொஞ்சம் சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணி எடுத்தீங்கன்னா நம்ம டெசர்ட்டுக்குள்ளே போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ மாம்பழத்தையும் சிறு சிறு துண்டுகளாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒவ்வொன்றா நாம் ஒரு பாத்திரத்தை, ஒரு அகலமான பாத்திரமோ இல்லை ஒரு கண்ணாடி ஏதோ அந்த அளவு எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்குள்ளே இப்போ ஒவ்வொன்றா போட்டுக்கொள்ளுவோம். முதல் கட் பண்ண மாம்பழத்தை போட்டுக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து அவிச்சு நல்லா வடிகட்டி எடுத்த சவ்வரிசி, நீங்கள் உங்களுக்கு பெரிய சவ்வரிசி விருப்பம் பண்ணாலும் நீங்கள் பெரிய சவ்வரிசி இதே மாதிரி போட்டு செய்து போட்டுக்கொள்ளலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டுக்கொள்கிறேன். நான் அளவாக இருந்துச்சு அந்த அளவு எடுத்தது. ஒரு நாலஞ்சு பேருக்கு இது அளவு. சியா சீட்ஸ் அதை ஊற வச்சு நான் பாருங்கள் எப்படி வந்திருக்கேன் ஊறி இந்த இப்படித்தான் வேறு இருக்கும். அது வயிற்றுக்கு அவ்வளோ குளிச்சு நல்லா ஹெல்த்தியும் கூட, நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கு இந்த சியா சீட்ஸில். அதையும் அளவுக்கு போட்டு எல்லாம் போட வேணாம், கொஞ்சம் அளவுக்கு பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. இப்போ அரைச்செடுத்த மாம்பழ மிக்ஸை அதையும் போட்டுக்கொள்ளுங்க. அது எல்லாத்தையும் ஊற்றுங்க. எல்லாம் போட்டால் தான் அளவாக இருக்கும். போட்டுட்டு ஒரு கொஞ்சம் உப்பு, இந்த உப்பு ஏன் போடுறோம்டா இந்த இனிப்பை பேலன்ஸ் பண்ணும். அதை போட்டு செய்து பாருங்கள். என்ன இனிப்பு செய்யறண்டாலும் கொஞ்சம் உப்பு பிடிச்சதான் டேஸ்ட் சூப்பராக. இப்போ கண்டென்சன் மில்க் வந்து போடுவோம் போட்டிருக்கிறோம். உங்களுக்கு இல்லை விருப்பம் இல்லைன்னு சொன்னால், கண்டென்சன் மில்க் விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் சீனியும் போடலாம். தேவையான அளவுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கொள்ளுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் ஆகணும் எல்லாம்.
பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா மிக்ஸ் ஆகி சூப்பராக வந்திருக்கு. நான் கலர் எதுவுமே விடவில்லை, ஆனால் நல்ல ஜெலோ கலரில் வந்திருக்கு. இந்த மாம்பழம் வந்து நல்ல ஜெலோ கலர். பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்கவே ஆசையாக இருக்குது சாப்பிடணும் போல். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்கள். மாம்பழம் எல்லா இடமும் இப்போ கிடைக்குது. செய்து பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோ டேஸ்டான ஒரு Dessert. இதை வந்து ஒரு ஒன் ஹவர் வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு ஒன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்படியும் சாப்பிடலாம். ஆனால் ஒரு ஒன் ஹவர் நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு சின்ன ஒரு பாத்திரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் தான் நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். சாப்பிட்டு பார்க்கக்குள்ளேயே இது அவ்வளோ எம்மியாக இருந்தது. சின்ன ஆட்கள் விரும்பி சாப்பிடுவாங்க. மாம்பழம் விருப்பம் இல்லாத ஆட்கள் யாருமே கிடையாது. அநேகமாக எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த Dessert புதுசாக இருந்தது பார்த்ததில். எனக்கு எனக்கு செய்து பா சாப்பிட ஆசையாக இருந்தது. நானும் செய்து சாப்பிடுத்து நான் உங்களுக்கும் வீடியோ எடுத்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இப்போ இப்போ வந்து சின்ன ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு மாம்பழத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதையும் மேலே போட்டுட்டு சாப்பிட்டு அவ்வளோ ருசியாக இருந்தது. இந்த வெயில் காலத்துக்கு ஒரு ஏற்ற Dessert இது. இந்த வெயில் காலத்தில் நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். அப்படி குளிர்ச்சியாக செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படிங்கன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.